லதா, உன் மவளுக்கு முந்தானத்து மாப்பிள்ளை வீடு வந்து பாத்துட்டு போனாவளே, என்ன சொன்னாவோ? உன் மவ நல்ல வேலை பார்க்காளே, மாப்பிள்ளை எங்க வேலை பார்க்கான்? ரொக்கம் எவ்வளவு கொடுக்க சொன்னாவோ? நகை எவ்வளவு போட போற?
என்னத்த இப்படி சொல்றியே? என் மவ நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு போறா, அதுக்கு மேல ரொக்கத்தை என்னத்த கொடுக்கணும், நகையை என்னத்த போடணும்?
அட பாவி மவளே, நீ எந்த ஊர்ல இருக்க? என்ன கல்யாணம் வந்துட்டா நகை போட வேண்டியதும் ரொக்கம் கொடுக்க வேண்டியதும் நம்ம கடமை தானே. பொம்பளை பிள்ளையில பெத்து வச்சிருக்க, பின்ன அதுவளுக்கு போடத்தானே செய்யணும். ஆம்பளை பிள்ளைகளுக்குன்னா அங்க இருந்து நீ உன் மவனுக்கு வாங்காமையா இருப்ப. இங்க போட்டு சமாளிக்கணும், அங்க வாங்கி சமாளிச்சிட வேண்டியதான்.
ஓ, கொடுத்து வாங்குற மாதிரி அப்படி சொல்லிட்டியே. நம்ம பொண்ணுக்கு போட்டுட்டு மாப்பிள்ளைக்கு அப்படியே நம்ம பையனுக்கு அங்க இருந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இது காலங்காலமா நடக்கிறது தானே. என்னமோ புதுசா சம்பிரதாயத்தை மாத்திர மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு கேட்டாக்க? ஓ மவளுக்கு எப்படி ஒரு ஐம்பது பவுன் போடணும்ல. சின்ன வாய் இவளுக்கு பண்ணி வச்சிருந்த நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டால, இப்ப என்ன செஞ்ச?
என் மவளை என்ன உழைச்சி சம்பாத்தியம் பண்ண திராணி இல்லாத பேருக்கு கட்டி கொடுப்பேன்னு பாத்தீங்களா? இத்தனை நாள் இருந்தது என்னத்துக்கு? என் மவளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கான். நான் வரதட்சணை கொடுக்க போறதும் இல்ல, என் மவனுக்கு வாங்க போறதும் இல்ல. என்னத்த பேசுறீங்க நீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? நம்ம காலத்துலதான் வேற வழி இல்லாம நம்மள படிக்கவும் வைக்கல, வேலை வெட்டிக்கு நம்மள அனுப்பல. வேற வழி இல்லாம பொம்பளை பிள்ளையா பெத்துட்டோம், அதுகளுக்கு எதையாவது நகைய போட்டு அனுப்பணும்னு அனுப்புனாங்க. அதுவும் இல்லாம அதையே நான் தப்புன்னு சொல்றவ என்ன? என்னத்த என்ன பேச்சு பேசுறீங்க? நம்மளுக்கு காலம் பூரா சோறு போடுறதுக்கு அப்போ அப்பா வீட்டுல இருந்தும் ஆத்தா வீட்டுல இருந்தும் வாங்கிட்டு வாங்குறது சரியா?
நீ என்ன பேச்சு பேசுற? இதுதானே காலங்காலமா நடக்குது.
ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம்னா மகாலட்சுமியே வந்துட்டா, மருமகளா வந்துட்டான்னு சொல்லுவோம். அந்த மகாலட்சுமிங்கிறது அவ போட்டுட்டு வர்ற பொண்ணுக்கும் பொருளுக்கும் தானா? அவளுக்கு அப்ப மதிப்பு கிடையாதா?
நீ சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக ஒண்ணும் போடாமையா உன் மவளை அனுப்புவ? இல்ல அவங்க தான் ஒண்ணும் போடாம உன் மவளை ஏத்துக்குவாங்களா?
ஒத்த பைசா தர மாட்டேனே தெளிவா சொல்லிட்டேன். கல்யாணத்தை நடத்துறதுல ரெண்டு பேரும் பங்கு போட்டு கல்யாணத்தை நடத்திக்குவோம். அத நீங்க எப்படி நடத்த சொல்றீங்களோ அப்படி நடத்திக்கலாம். ஆனா அதை தவிர ஒரு பைசா என் மவளுக்கு கொடுக்கவும் மாட்டேன். அவ போட்ட நகையோட தான் வருவான்னு சொல்லிவிட்டேன். ஏன் தெரியுமா? வரதட்சணை வாங்குறதும் தப்பு, குடுக்கறதும் தப்புன்னு தெளிவா சொல்லிட்டேன். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், ஒத்த பைசா நீங்க கொடுக்கவும் வேண்டாம், நாங்க அவளுக்கு வரதட்சணையும் கேட்கலன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
பரவாயில்லையே, உன் காட்டுல மழை தான் போ. நீ நகைய கொடுக்க மாட்டேன்னு மல்லுக்கு நின்ன. உன் மாமியா தான் பயந்துகிட்டு இருந்துச்சு. இவ எப்ப பார்த்தாலும் கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காளே, ஊர் உலகத்துல நடக்காததையா செய்ய போறோம், நாம எப்படியும் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருந்தா அதுக்கு நகை நட்டு போடணும் தானேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. நீயும் கடைசி வரைக்கும் போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லி சாதிச்சுட்ட. ஆனா உன் மவனுக்கு எப்படி வாங்காம இருக்குன்னு நான் பாக்குறேன்.
இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. என் மவனுக்கு வரப்போற பொண்டாட்டி என் மவனுக்கு பிடிச்சிருக்கணும், அவளுக்கும் என் மகனை பிடிச்சிருக்கணும். ஒத்த பைசா வாங்க மாட்டேன். கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்தாலும் சரி, அது பணக்கார வீட்டுல இருந்தாலும் சரி, இங்க வரும்போது எந்த நகை நட்டும் கொண்டு வரக்கூடாது. அவ பணமோ சொத்தோ எதுவும் கொண்டு வரக்கூடாது. என் மகனுக்கு பிடிச்ச மாதிரி நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது மட்டும்தான் என் கடமைன்னு முடிவு பண்ணிட்டேன். இப்ப இல்ல, அவன் பிறந்தப்பவே நான் பண்ணின முடிவு அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு.
இவ்வளவு பேசுறியே, உன் புருஷன் என்ன ஒண்ணு வாங்காமலா உன்னை கட்டிக்கிட்டாரு?
ஏ வாங்கலன்னு சொன்னா மட்டும் நம்பிரவா போறீங்க? உண்மையதான் சொல்றேன். என் புருஷன் ஒரு பைசா நகை வாங்கவும் இல்ல, நான் கொடுக்கவும் இல்ல. கல்யாணத்தப்பவே சொல்லிவிட்டல, இந்த வடை பஜ்ஜி சொஜ்ஜி தின்னுட்டு போற மாப்பிள்ளைங்க, அப்புறம் பொண்ணு பிடிக்கலன்னு போய் சொல்ற மாப்பிள்ளைங்களாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு யார பிடிச்சிருக்கோ அவரை நான் கட்டிக்குவேன். அவருக்கு என்னை விட நகையும் பணமும் முக்கியமா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அவர் என்னை பார்த்தாரு, என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. எனக்கும் அவரை பிடிச்சிருந்துச்சு. ஒத்த பைசா நகையும் கொடுக்கல, பணமும் கொடுக்கல. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இன்னைய வரைக்கும் நல்லா தானே இருக்கோம். இருபதாவது வருஷம் பிறக்க போகுது, பின்ன என்ன?
அட பாவி மவளே, இது வேறயா? இத்தனை நாள் இது தெரியாம போச்சே.
என்னத்த நீங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா போதாதா? நான் ஜாதி மதம் சாதகம் எதையுமே பார்த்ததில்ல. இன்னைய வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். அத மாதிரிதான் என் பிள்ளைங்களும் நல்லா தான் தான் இருக்கும். நீங்க ஏன் கவலைப்படுறிய? நான் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன்னு சொன்னது எனக்காக மட்டும் இல்லை, என்னால கொடுக்க முடிஞ்சாலும் மற்றவங்களால முடியாது தானே. உண்மையை தான் சொன்னேன். எனக்கு இந்த பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் விருப்பம் கிடையாது. யாருக்கு பொண்ணை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு மன நிறைவா கல்யாணத்தை பண்ணி வைங்க. நம்ம பிள்ளைங்க சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதை பத்தியெல்லாம் யோசிக்க கூடாது.
ஒரு வார்த்தை சொன்னாலும் திரு வார்த்தையா சொல்லிவிட்ட. என் பேரனுக்கு நீ சொன்ன மாதிரியே நான் பணம் வாங்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா என் பேத்திக்கு எப்படி மாப்பிள்ளை வருமோ தெரியலையே.
நீங்க முதல்ல முன்மாதிரியா என் பேரனுக்கு பொண்ணு பார்க்கும்போது பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லி பாருங்க. அவங்களும் அதே மாதிரி உங்க பேத்திய கட்டுற இடத்துலயும் சொல்லுவாங்க. நாம முதல்ல முன் வரணும்ல.
அதுவும் சரிதான். உன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. நான் வாரேன்.
சரிங்க அத்தை, நானும் ஒலைய கொதிக்க வச்சேன். இந்த ரம்யா வாரன்னா எங்க போனானே தெரியலையே.
அவ மாவ என்னமோ வர சொன்னாலாம், அவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதான் பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டு இருந்தா.
என்னத்த சொல்றியே, அந்த பெரிய குட்டிக்கே உடம்பு சரியில்லை?
ஆமா.
சரிங்க அத்தை, அப்ப நானும் சோத்த பொங்கி வச்சுட்டு போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரேன்.
சரிம்மா, நானும் வாரேன். ஏ பார்வதி, உன் மருமகாரி என்னத்துக்கு பிள்ளைய அடி அடின்னு அடிச்சு பள்ளிக்கூடத்து பக்கம் அனுப்பிக்கிட்டு இருக்கா? அந்த பையன் என்ன எட்டாம் கிளாஸ் படிக்கானா ஒன்பதாம் கிளாஸ் படிக்கானா? அட போங்கத்த, நீங்க வேற. அவ என்னைக்கு பிள்ளைய அடிக்காம பள்ளிக்கூடம் அனுப்பியிருக்கா? அவளுக்கு இதுதான் வேலை, வேற என்ன வேலைங்கிறிய? சரியான கூறுகட்டவளா தான் இருப்ப போல. எங்க இருந்துதான் இவளை பொண்ணு எடுத்தியோ தெரியல. ஏ அப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்கிறத பார்த்தனா ஏ மருமக கரியும் ஓ மருமக கரியும், பத்தாதுக்கு அந்த ரம்யா வேற, மூணு பேரும் சேர்ந்தாளுவனா இந்த நாட்டையே இல்லாம ஆக்கி விடுவாளுவோ. விடிய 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 கதை பேசுறது என்ன, பிறகு நேர காலத்துக்கு தூங்குறது கிடையாது. அப்புறம் இப்படித்தான் உன் பேரனை அடிச்சு முடிக்கி பள்ளிக்கூடத்தை பக்கம் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் போய் உட்காந்து அங்க கதையை பேசிட்டு வருவா. ஆமாத்த, அதை கேட்டாதான் தப்பா போயிருது, நீங்க மட்டும் என்ன செய்தியே அப்படிங்கிறா. ஆமாத்த, கேட்கணும்னு நினைச்சேன். முந்தானத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவ வந்தாவளே, என்னாச்சு உங்க பேத்தியே பிடிச்சிருக்குன்னு சொன்னாவளா? இவதான் ஒத்த கல்ல நின்னால வரதட்சணை கொடுக்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு. இந்த காலத்துல எவன் அப்படி பொண்ணு கட்டுறான்? ஆமா, அதுக்கேத்த மாதிரிதான் ஒரு பையன் வந்து வாச்சிருக்கான். பையன் நம்ம பாக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கான், ஆனா நகை வேண்டாங்கிறானே, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஒருவேளை ஏதாவது நோய் நொடி இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். இவகிட்ட சொன்னா கேப்பாளா? ஆமாத்த, இந்த காலத்துல வரதட்சணை வாங்காம வழிய வந்து பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொன்னா எப்பேற்பட்டவனா இருப்பான்? ஒருவேளை ஏதாவது உடம்பு கிடம்பு முடியாதவனா இருப்பான், இல்லனா அவனுக்கு வேற எவ கூடயாவது பழக்கம் இருக்கும். இப்படித்தானே நம்ம ஊர்கள்ல சொல்லுவாங்க, அப்படித்தானே காலகாலமா இருந்திருக்கு. ஆமா, துக்கிய ஒண்ணு போடாம என் மாமன் கட்டிட்டு வந்தாம்ல, இன்னைய வரைக்கும் நல்லா தானே இருக்கேன்னு பெருமை பீத்திக்குவா. பின்ன அவகிட்ட எவன் பேசுறது?
அத்தியாக்கா, ஊர் உலகத்துல அவன் அவன் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நகை நட்டு போட முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கான். தங்கம் விற்கிற விலையில இப்ப போடுற மாதிரியா இருக்கு. இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அடுத்தவ குடியே எப்படி கெடுக்கலான்னு என்ன பேச்சு பேசுறா பத்தியா? வரதட்சணை வாங்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பையன் வந்து பொண்ணை கேட்டா பயலுக்கு நோய் இருக்கும், அது இருக்கும், இது இருக்குன்னு இவ்வளோலே சிண்டு முடிகிறாள. பின்ன எப்படிக்கா ஒரு பையன் இந்த காலத்துல வரதட்சணை வேண்டான்னு சொல்லி பொண்ணு கேட்க வருவான்?
ஆமாட்டி, முதல்ல உன் மாமியார் தலையில கல்ல தூக்கி போடு. இவ இருந்த இடமே வழங்காது. பத்தாதுக்கு அந்த கிழவி இத்தனை நாளும் கடந்து லதாக்காவ பாடா படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இங்க வந்து ஊர் குசும்பு பேச வந்துட்டு பேத்திக்கு கல்யாணம் நல்ல முறையில நடக்கணும்னு நினைக்குதா பாரு. வயசான காலத்துல எம்புட்டு கெட்ட புத்தின்னு.
இவ்வளோ ரெண்டு பேரும் இருந்த இடமே வழங்காதுக்கா. என்ன பாடா படுத்தி எடுக்கிறது பத்தாதுன்னு இப்ப இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இந்த கிழவியும் இதுவும் சேர்ந்துக்கிட்டு எவா குடிய கெடுக்கலாம்ல இது. இத்தனை வருஷம் கழிச்சு உன் பேத்திக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்குன்னு சந்தோஷப்படாம அந்த பயலுக்கு நோய் இருக்குமா அது இருக்குமா இது இருக்குமா நான் பேசிக்கிட்டு திரியிற. லதாக்காக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சு உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது.
வந்துட்டியா? செத்த நேரம் அங்க உட்காருவோமேன்னு வந்தாவோ, வந்த உடனே அவோட்ட தான் மல்லுக்கு நிப்பியோ. ஊர் உலகத்துல நடக்காதியா சொல்தாவோ? எல்லாரும் அப்படித்தானே நினைப்பாங்க. ஏன் நாளைக்கு நம்ம பையலுக்கே ஒரு பொண்ணை வரதட்சணை வேண்டான்னு கேட்டா நம்ம பையலையும் அப்படித்தான் சொல்லுவாவோ.
ஆமா, ஊர் உலகம் பேசுது. ஊர் உலகம் யாரு? நீங்க தானே. என்ன தனிப்பட்ட முறையில எங்க இருந்து வானத்துல இருந்து குதிக்குதா ஊரும் உலகமும்? நாம தானே. நாம இப்படி பேசிக்கிட்டு தெரிஞ்சா பின்ன எப்படி ஒரு பையன் அவன் வரதட்சணை வேண்டான்னு சொல்லி பொண்ணு கேட்க வருவான்? வாயை மூடிக்கிட்டு பேசாம இருங்க. பையன் நல்லா வேலை பார்க்கறானா நல்ல பையனான்னு பாருங்க. வரதட்சணை வேண்டான்னு முன்னு வர்ற பையனை இப்படி அவமானப்படுத்தாதீங்க.
உனக்கு என்ன ஜம்பமா வந்து உட்காந்துக்கிட்டு என் உசுர வாங்குறல, அப்படித்தான் பேசுவே.
ஆமா ஆமா, இன்னும் சோத்துல விஷத்தப்படாம உட்காந்துருக்கேன்ல, அதனால நீங்க அப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு வீட்லேயும் போய் பாருங்க, மருமவ கறி மாமியால போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறதும் மாமியா கறி மருமவளை போட்டு கிழிக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நீங்க சொன்ன சொல்ல நான் ஒரு வார்த்தை மீறி இருப்பேனா? அதான் இப்படி பேசுறியே.
ஆமா ஆமா, ஒரு பூரா போய் ஆவலாதி சொல்லிட்டு தெரியுதே, வேற என்ன வேணும்? அவ ஆவலாதி சொல்றானா நீங்க என்ன சொல்றீங்க? இப்பவே போய் லதா கடை சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன சொல்றீங்கன்னு. ஏ ரம்யா, நான் காலு வயிறு கஞ்ச நிம்மதியா குடிக்கிறது உனக்கு பொறுக்கலையாக்கும்? அவட்ட போய் சொல்லி சண்டை இழுத்து விட அலையுத. ஓ, பேசாம வீட்டை பக்கம் போங்க. உங்க பேத்திக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இப்படி தேவையில்லாம எதையாவது பேசி சிண்டு முடிஞ்சீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற. நானே மனுஷியா இருக்க மாட்டேன். லதாக்கா என்ன துரத்துறது, நானே உங்களை துரத்தி போடுவேன். ஒழுங்கா எந்திரிச்சு வீட்டை பக்கம் போங்க.
என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா சொல்லணுமா? போய் வேலையை பாருங்க. சும்மா எதையாவது சொல்லி யாரு கூடிய கெடுக்கலான்னு அலையாதீங்க.
தாயே, எனக்கு வேலை கிடக்கு, நான் போய் முள்ளு வெட்ட போறேன், போய் சோத்த பொங்கு.
ரொம்ப சந்தோஷம், கிளம்புங்க.
அவ்வளவு திமிரு பாத்தியாட்டி, எவ குடிய கெடுக்கலாம்ல அலையுதாவோ.
அதுவா கிடக்குது. ஏக்கா, நான் சுக்கு தண்ணி போட்டு தரேன், உன் மாவாட்டை கொண்டு குடு.
ஆமாடி, வந்த வேலையே மறந்து போயிட்டேன். கருப்பட்டி இல்ல, நான் போய் வாங்கி போடணும்னா நேரம் ஆகும். இப்ப நீ போட்டு கொடு, அப்புறமா நான் உனக்கு வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா.